பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் கேட்கிற பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொன்னால் சல்லாசில் இதாமா தவினா அது மின்ஃபாத் அமில் உயிர் இல்லாமின் சலாஸ் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அமல்கள் எல்லாம் அவனோட துண்டிக்கப்படும் அதுக்கு பிறகு எதுவுமே அவனால செய்ய முடியாது கவருக்குள்ளே வைக்கப்பட்டால் வேற எதுவுமே செய்ய முடியாது ஆனா மூன்று விடயங்களை தவிர ஒன்று ஐமுன் இம்தாஃபா விஹி அவர் கற்றுக்கொடுத்த பயனுள்ள கல்வி அவருக்கு ஐயும் இருந்தது அதை கற்றுக்கொடுத்தார் என்கிட்ட ஐயும் என்ன ஐயம் அப்படின்னா என்ன அவர் ஆலி மாறிக்கணும் மதரசா போய் படிக்கணும் என்பது கிடையாது அப்படின்னா படிக்கக்கூடாது அந்த எல்லாம் இல்லை இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறதுக்காக சொல்கிறேன் கல்வி கற்கணும் மார்க்கத்தை அறியணும் மார்க்கத்தை அறிஞ்சவங்க மௌலவி சர்டிஃபிகேட் எடுத்தவங்க தான் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்பது கிடையாது வல்ல அந்நியலாம் ஆயா உங்களுக்கு தெரிஞ்சதை ஆதாரபூர்வமானதை தெரிஞ்சதை மட்டும் சொல்லிக் கொடுங்க தெரியாதலெல்லாம் கையடிக்க போகவும் கூடாது ரெண்டையும் வழங்கிக் கொள்ளணும் தெரிஞ்சதை மறைக்கவும் கூடாது தெரியாத விஷயத்தையெல்லாம் கையடிக்கவும் போகக்கூடாது அப்போ நாம் எய்முனித்தா ஒரு ஆள் வாரார் உங்களுக்கு சலான் சொல்லாமல் இப்படி போகிறார் அப்ப நீங்கள் கூப்பிட்டு நீங்க சொல்லிக் கொடுக்கணும் நான் உங்களை சலாம் சொன்னேன் நீங்க அதுக்கு பதில் சொல்லாமல் போறீங்க சலாம் சொன்னால் பதில் சொல்லுற வாஜிப் எப்படி செலான் சொன்னால் இதுக்கு நன்மை இருக்குது உங்களுக்கு தெரியுது சொல்லிக் கொடுக்குறீங்க அன்பா சொல்லி கொடுக்குறீங்க அவர் அதுக்கப்புறம் காண்ற ஆளுக்கெல்லாம் சலான் சொல்றாரு நீங்க சலாம் சொல்லி அவர் கணக்கெடுக்காம போயிட்டாரு அல்ல அவர் செலாம் சொல்லாம வந்துட்டாரு நீங்களும் நீங்களும் சலாம் சொல்லாம இருந்துட்டீங்கண்டா நீங்க சொல்லிக் கொடுக்கணும் எப்படி நான் சலாம் சொல்லணும் நீங்க பதில் சொல்லணும் அல்லது நீங்க சலாம் சொல்லணும் நான் பதில் சொல்லணும் இப்படி நாங்கள் ரெண்டு பேரும் இதை அமல் செய்வோம் என்று அன்பா சொன்னா ஏற்றுக்கொள்ளலாமே இருப்பாங்களா அப்ப சலாம் யாரை கண்டால் நீங்க சலாம் சொல்லுங்க சலாத்துல சிறப்பு இதுதான் அப்போ அதுக்கு பின்னால் அவர் யாருக்கெல்லாம் செலான் சொல்லுவாரோ மௌத்தாகிற வரைக்கு அவர் யாருக்கெல்லாம் படிச்சு கொடுப்பாரோ அவர்கள் சலாம் சொல்ற வரைக்கும் உனக்கு கவருக்கு இந்த நன்மை வரும் நாம் ஏன் தவற விடுற மாதிரி அவ அது அவங்க பார்த்துக்குவாங்க நாங்கள் ஏன் இதை சொல்லணும் சிலருக்கு சொல்லிக் கொடுக்க போனால் பிரச்சனை அப்படின்னு அதை விட்டுருங்க நீங்க அவரை வந்து அவர் அவர் கொஞ்சம் தான் படிச்சிருப்பார் ஆனா அவர் மௌலவிய அறிஞர்களை விட இவா புகாரியை விட அதிகமாக அவர் பேசுவார் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்க கூடாது வேண்டாம் அது பிரச்சனை உண்டாகிடும் அப்ப ஆளுக்கு தெரிய இல்ல அவர் தெரிஞ்சு கொள்ள வாரம்னா சொல்லிக் கொடுங்க இப்ப ஒரு ஆள் தும் சும்மா அப்ப நம்ம சொல்லி கொடுங்க தும் என்ன செய்யணும் அஹமது இல்லா சொல்லணும் அதை கேட்டுக்கிற ரஹமுக்கல்லா சொல்லணும் அப்படி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சா சொல்லிக் கொடுக்கணும் இங்க இருந்து ஐமோன் இன்பி அதன் பின்னால் அவர் குரானை படிச்சு கொடுத்தார் தப்சீரை படிச்சு கொடுத்தார் ஹதீச படிச்சு கொடுத்தார் பிக படிச்சு கொடுத்தார் தாரீக படிச்சு கொடுத்தார் சீரா படிச்சு கொடுத்தார் அவர் உலம் அதாவது உலமாக்கூடிய சபைகளில் இருந்து பேசினார் மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தார் நான்கு ஐந்து புத்தகம் எழுதினார் பல உரைகள் பல விடயங்கள் ஆதாரபூர்வமா சொல்லி கொடுத்தார் எல்லாம் எடுக்க ரெண்டாவது சதகா ஜாரியா நிலையான தர்மம் இது கபருக்குள்ளே வரும் மூண்டா சொன்னாங்க வலதுன் சாலிஹுன் எது உலகு சாலியான குழந்தை பிரார்த்தித்தா கபூருக்குள்ள வரும் துண்டிக்கப்படாதுன்னு சொன்ன அர்த்தம் என்ன அது ஏற்றுக்கொள்ளப்படும் துண்டிக்கப்படாது அப்படின்னு அர்த்தம் என்ன கபுருக்குள்ள வரும் வலதுன் வலது பிள்ளை பிரார்த்தித்தால் அந்த துவா அது அல்லா ஏற்றுக்கொள்ளப்படும்